பாத்தியாடி, ஒரு புது மருமோ வெள்ளன காத்தால எழுந்து வீட்டுக்கு போயிட்டு வெளியில வருவாள். எனக்கு என்ன உள்ள இருக்கா? இவ்வளோலாம் வச்சு என்னடி செய்ய முடியும்? ஆத்தாடி, என்னத்துக்கு இவ என்னமோ யாசிலேயே பறந்து வளர்ந்த மாதிரி அங்க என்னடி இருக்கு? ஆ, பட்டி காட்டுல இன்ன வரைக்குமா தூங்குவாளோ பட்டி காட்டுல? ஆ, தண்ணி பிடிக்க, வயல் காட்டுக்கு போக, வேலை வீட்டுக்கு போக, இப்படி தானடி திரிவாளுவ. இவ என்னமோ அதிசயத்துக்கு வீட்டுக்குள்ளே இருக்கா. என்னத்தை செய்ய? ஒரு டீ போட்டு கொடுக்குதால பாரு, நம்ம போட்டு கொடுக்கணும் போல. ஆமாக்கா, ரொம்ப தான் பண்றா. இவ்வளோ இப்படியே விட்டுறாத என்ன? நான் விடுவேனே என்ன? பார்த்துக்கலாம். நானா இவ்வளோன்னு. ஏலா ஏல, யாரக்கா கூப்பிடுத? கோபாலையா? கோபால நான் ஏண்டி கூப்பிட போறேன்? இந்த மாணிக்க பையில தான். ஏன் அவனை கூப்பிடுற? என்ன கூப்பிட்டு அவளை எழுப்ப சொல்ல வேணாமா? இப்படி தூங்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும். நாலு பேர் வீட்டுக்கு பெரிய மனுஷன் வருவாவ போவாவ மனசவ. ஆ, பொண்ணை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணும்னு கேட்பாவ பாப்பாவ வருவாவ. ஒரு பட்டு சேலையை கட்டிட்டு காலையில எழுந்து ஒரு பூவெல்லாம் வச்சுட்டு இப்படி இருக்க வேணாமா? இப்படி இருந்து உட்கார வேணாமா? அடுத்து ஏதாவது சமையல் பண்ண வேணாமா? ஆ சொல்லுடி சொல்லு. இவன் எப்படி இருக்கா? இவன் ஆத்தக்காரி எல்லாம் சொல்லி அனுப்பிச்சு விட மாட்டாளா என்ன? எல்லாம் சொல்ல மாட்டாளோ போல. ஒன்றும் நாம தான் எல்லாம் சொல்லிட்டு கிடக்கணும் போல.
ஆ வளரு.
இங்கே பாரு, என்ன வளரு கூப்பிட்ற வேலைலாம் வச்சுக்கிறாத என்ன?
ஆ அதுக்கு சொல்லலை.
என்ன அதுக்கு சொல்லலை இதுக்கு சொல்லலைன்னு கதை விட்டுட்டு இருக்கா? ஆ
இங்கே பாரு வளரு. ஆ அம்மா சத்தம் கேட்குது. அம்மா முன்னையே உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அதான் வளரு வந்து உன்னை எழுப்புனேன். இல்லைன்னா வந்து உங்களை எழுப்பியிருக்க மாட்டேன்.
இல்லைன்னா எழுப்பிடுவியா? உன் அம்மாக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? ஆ
ஆ அப்படி இல்லை. ஆ புது மருமக காலையில் எழுந்து பூவெல்லாம் வச்சு நாலு பேர் வருவாங்க போவாங்களாம்.
நாலு பேர் வந்தா போனா புது மருமகனா புடவை கட்டணுமா, பூ வைக்கணும்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா என்ன? இங்கே பாரு, ஏதோ உங்கள் அம்மா அப்படி கத்திட்டு இருக்கிறதுனால தான் நான் புடவையே கட்டினேன். சும்மா அந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்க வேலை நமக்கு பிடிக்காது, புரிஞ்சுதா?
ஆ அதுக்கு சொல்லலை.
என்ன அதுக்கு சொல்லலை இதுக்கு சொல்லலைன்னு இருக்க? போ, சும்மா வளரு வளருன்னு கூப்பிட்டுட்டு இருக்காத. உன் கூட பேசவே எனக்கு பிடிக்கல. நீ எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்க? சும்மா பேசாத, கிளம்பு.
ஏங்க என்னை பிடிக்கலன்னு அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் பேசாமல் திரும்பி பார்க்காம கூட வந்திருப்போம்லங்க. ஏங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லி மனசில் ஆசையை வளர்த்துட்டு கடைசியில் இப்போ என் பேரை சொல்லாத, உன் மூஞ்ச பார்க்க பிடிக்கல, உன் மூஞ்சில் முழிக்க பிடிக்கல, பேச பிடிக்கலன்னு இப்போ வந்து சொல்கிறீங்களே, நல்லாவாங்க இருக்குது இதெல்லாம். ஆ ஏங்க அப்படி பண்ணுறீங்க? நான் அப்படி என்னங்க பண்ணேன் உங்களை? ஆ
இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? ஆ நல்லா அழுது நடிப்பு போல.
ஏ மாணிக்கம், அவளை கூட்டிட்டு வாடா.
எங்கள் அம்மா ரொம்ப நேரமாக உங்களை கூப்பிட்டுட்டே இருக்காங்கங்க, கொஞ்சம் வரீங்களா?
வர முடியாது, நீ வேணா போ.
ஏன் இப்படி சொல்கிறீங்க? அம்மா ஏதாவது திட்டுவாங்க.
உன்னையா என்னையா?
யாரை வேணாலும் திட்டலாம்.
திட்டும் திட்டும். ஏதோ எங்கள் அம்மா சொன்னதுக்காக தான் உன்னவே என்னை மேரேஜ் பண்ணி ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் நைட்டே மண்டபத்தை விட்டு கிளம்பி வந்துட்டே இருந்திருப்பேன்.
நான் கூட எங்கள் அம்மாக்காக தாங்க, இல்லைன்னா நானும் உங்களை நைட்டு நீங்கள் கிளம்புங்க வேணான்னு சொல்லியிருப்பேன், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா. ஆனால் எங்கள் அம்மாக்காக தான் உங்ககிட்ட நான் கெஞ்சினதே.
என்ன உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அம்மாக்கிட்டே இருக்க? இப்படி தான் சும்மா வந்து கெஞ்சிட்டே இருப்பியா? போ அங்கிட்டு. அம்மா கூப்பிட்றாங்க, ஆயா கூப்பிட்றாங்கன்னு.
ஆ மலரே.
மா, நான் தான் கூட்டிகிட்டு வரேன் இல்லைம்மா, நீ ஏன் வந்த?
இல்லைடா, சத்தம் போட்டேன், யாருமே என்னென்னு ஏதுன்னு கேட்கல, அதான் அப்படியே உள்ளே வந்தேன். ஏம்மா கிளம்பிட்டியா? பட்டு சேலையில் அழகா இருக்கி.
பட்டு சேலை யார் கட்டினாலும் அழகாக தான் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன சொல்லுங்க.
அத்தைன்னு கூப்பிடுங்களே.
என்னடா அவளை போய் போங்க வாங்கன்ட்டு இருக்கா? ஏன்?
இல்லைம்மா, பேசினதுல அதிகம், அதான் டக்குன்னு போங்க வாங்கன்னு வருது.
ஓ, அதனால் போங்க வாங்க நான் கூப்பிடுவேன். அந்த மரியாதைலாம் ரொம்ப கொடுக்க வேணாம். இந்தம்மா சரி வா, எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொடு.
காஃபியா?
ஆமாம்மா. ஏன் காஃபி தெரியாதா? காஃபி
இல்லை போட தெரியும். தண்ணியில் தானே வர காப்பி?
தண்ணியிலையா? ஏன் பாலில் போட தெரியாதா?
பால்லையா? தண்ணியிலன்னா நல்லா போடுவேன்.
ஏன் பாலில் போட தெரியாதா? பாலை காய வச்சு காஃபி தூளை போட்டு கொண்டு வைப்போம்.
அப்படியா?
என்னம்மா கொண்டு வந்துடுவியா?
ஆ ஆ வரேன் வரேன்.
ம், அங்கே என் தங்கச்சியும் இருக்கா, எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டு கொண்டு வந்துரு.
ஆ கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா.
என்ன பார்க்குற?
அம்மா காஃபி போட சொன்னாங்களேங்க.
அதுக்கு ஏன் அழுகுற?
இல்லை சும்மா தான் அழுக வந்துருச்சு.
ஆ இங்கே பாரு, காஃபிலாம் என்னால் போட முடியாது.
ஏங்க அம்மா கேட்டுட்டு போனாங்க, நீங்கள் என்னங்க போட முடியாதுன்னு சொல்கிறீங்க? அம்மா ஏதாவது தப்பாக எடுத்துக்குவாங்கங்க, ப்ளீஸுங்க காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுங்க.
நான் போட்டு வந்து கொடுக்கணுமா? அதெல்லாம் போட முடியாது. இல்லைனா எங்கள் வீட்டில் கொண்டு வந்து என்னை விட்டுரு. வா வா வா, வண்டி எடு.
ஏங்க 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 அம்மா வருத்தப்படுவாங்க. என்னங்க இதெல்லாம், நாளைக்கு தான் ஊருக்கு போகணுன்னு சொன்னாங்க, இன்னைக்கெலாம் போவேணான்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன இன்னைக்கு கூப்பிட்றீங்க?
அப்புறம் காஃபிலாம் போட சொல்கிறா? அதெல்லாம் என்னால் போட முடியாது.
அம்மா கிட்ட போட்டு கொண்டு வரேன்னீங்க, இப்போ என்னடான்னா போட முடியாதுன்றீங்க.
நீ வேணா போட்டு கொண்டு வா, கொடுக்குறேன். போட்டு கொண்டு வரியா? போ.
நான் போடுறத பார்த்துட்டாங்கன்னா
பார்த்தா நான் தான் போட்டேன்னு சொல்லிடு.
அது எப்படிங்க சொல்ல முடியும்?
இல்லைண்ணா கொண்டு வந்து விட்டுறியா? வா வா போகலாம்.
இருங்க இருங்க போட்டு வரேன். ஆனால் கேட்டால் தான் என்ன சொல்ல போகிறேன்னு தெரியல.
இங்கே பாரு, நாங்கள் இருக்கணுமா இல்லை போகணுமா அதை நீ தான் முடிவு பண்ணணும்.
இல்லை போயிடாதீங்க, தயவு செஞ்சு அந்த முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க.
இருக்கணும் அப்படின்னா கிளம்பு, போயிட்டு சொல்கிறபடி போட்டு கொண்டு வந்து இங்கே கிச்சனில் கொடு, நான் கொண்டு போய் ஹாலில் கொடுக்குறேன். சரியா?
ம் சரிங்க, அப்போ நான் போட்டுட்டு வரேன்.
சிரிச்ச மூஞ்சியோட போ. ஏன் அழுதுட்டே போற?
ஆ ஆ ஆ சரிங்க.
ம் போ. காஃபி போட தெரியும்ல?
ம் தெரியும்.
கரெக்டாக போட்டு கொண்டு வா. அழகாக டேஸ்ட்டாக போட்டு கொண்டு வா. இங்கே பாரு, அப்புறம் நான் கொண்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுக்கணும். நல்லா இல்லை அப்படின்னுச்சுன்னா அதுக்கு ஏதாவது உங்கள் அம்மா பேசும். அதெல்லாம் என் காதில் கேட்டுகிட்டே இருக்க முடியாது, புரிஞ்சுதா? அதனால் நல்லாவே போட்டு கொண்டு வா. நான் கொண்டு போய் நான் போட்ட மாதிரி கொடுத்துட்றேன். நல்லா இருக்கணும், புரிஞ்சுதா?
ம் சரிங்க. எனக்கு போட தெரியும். நான் போட்டு வந்து கொடுக்குறேன்.
போ வேகமா.
எனக்கா போயிட்டு என்ன சொன்ன? போயிட்டு தான் ரெண்டு சவுண்டு விட்டேன்டி, போய் காஃபி போட்டு கொண்டு வாடின்னு. சரின்னு சொன்னான். ஒரு மாதிரி முறைச்சிட்டு நிக்காடி நம்ம கிட்டேயே. இதெல்லாம் நமக்கு இங்கே செல்லுபடியாகுமா? அதானே, யாரு நீனு? இந்த சொர்ணானா யாருன்னு அவளுக்கு காட்டணும்டி. இன்னுமா உடச்சிட்டு நிக்கா? ம் பார்த்துக்கலாம் ஒரு புடி. அவெல்லாம் உன் கால் தூசிக்கு வருவாளா? அதெல்லாம் உனக்கு பயப்படுவாக்கா? இல்லடி, இவளெல்லாம் கொஞ்சம் மிரட்டி தான் வைக்கணும். என்ன? ஆமாம் ஆமாம், மிரட்டி தான் வைக்கணும். ம் என் மக வேற ஊர்லேருந்து வரேன்னு சொல்லியிருக்காடி. கல்யாணத்துக்கு வர முடியாதுன்ட்டா இப்போ மட்டும் வர்றாளா? கல்யாணத்துக்கு வரலன்னா ரொம்ப வருத்தமா. அன்னைக்கு இங்கன்னு அவ புருஷங்காரனுக்கு ஏதோ முக்கியமான வேலையாம், என்ன செய்ய, அதனால அவ வர முடியாமல் போச்சு இவனால. அதான் வரமான்னு சொல்லியிருக்கா. எப்போ வரான்னு தெரியல வேற. வரட்டும், பாப்பாவை பற்றி எத்தனை நாள் ஆச்சுல. ம் ஆமாடி. பாத்தியா, சொல்லிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு. அவ்வளோ கொழுப்படி அவளுக்கு. இந்த சொர்ணா யாருன்னு காமிக்கணும், அப்பதான் அவ திமிரெல்லாம் அடங்கும். ஏய் வளர், வேற என்னக்கா? வளர் மதியம், அதான் நல்லா வளர்ந்து கிடக்கே, தெரியுதா? ம் ஆமாக்கா.
இந்தாங்க போட்டுட்டேன்.
உங்கள் அம்மா சவுண்டு விட்டுட்டே இருக்கு சும்மா. இப்படிலாம் கூப்பிட்டுட்டே இருந்தால் நமக்கு பிடிக்காது. எங்கள் அம்மா கூப்பிட்டாவே எனக்கு பிடிக்காது. உங்கள் அம்மா கூப்பிட்டா எனக்கு பிடிக்குமா? கூடு. இவ்வளோ நேரமா அதுக்கு? என்ன 2 கப் தான் போட்டிருக்கா?
அம்மாக்கும் சித்திக்கும் போட்டிருக்கேன்.
எனக்கு எங்க அப்போ?
ஐயோ போடலையேங்க.
ஓ போட்டு கொண்டுட்டு வா. என்ன போகலன்னு அசால்ட்டாக சொல்கிறா?
இந்தா போட்டு வந்துடுறேன்.
போ சீக்கிரம்.
ஆ சரிங்க. நீங்கள் கொடுக்குறத பார்த்துட்டு அப்புறம் நான் போய் போடுறேனே.
ஏன் ஃபேஷன் ஷோ நடக்குதா?
இல்லைங்க, என்ன அம்மா சொல்லுதுன்னு கேட்கணும்.
சரி வே, இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ஏமா டீ நீயா போட்ட?
இல்லை உங்கள் அப்பா வந்து போட்டு கொடுத்துட்டு போனார்.
டேய் மாணிக்கம். அப்படியா? குடுமா, நான் ஒன்றும் கேட்கல.
எடுத்துக்கோங்கன்னா எடுத்துக்கோங்க. நீ போட்டியா உங்கள் அப்பா போட்டாரான்னு கேட்டுக்கிட்டு.
சரிம்மா, நான் ஒன்றும் கேட்கல, கொண்டா.
என்னம்மா?
நீங்கள் எடுத்துக்கோங்க.
என்னடா என்னம்மா நொண்ண மாட்டே, வேலைக்கு போலாம்?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போட்டுக்கிறேனேம்மா. நான் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு லீவ் கேட்டிருக்கேன்.
லீவ் வேணாம், ஒன்றும் வேணாம். நாளைக்கு தானே உன் மாமியார் வீட்டுக்கு போகிறது. இன்னைக்கு வீட்டில் என்ன பண்ண போற? வேலை கிளம்பு.
வேலைக்கா?
அதானே வேலைக்கு போக வேண்டியதானே?
அவளே சொல்லிட்டா, கிளம்பு.
இன்னைக்கு லீவ் போடலான்னு பார்த்தேன். ஆஃபீஸில் நான் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். என்ன போக சொல்கிறீங்க?
உனக்கு என்ன இங்கே வேலை? கிளம்புனா கிளம்பு.
அக்கா டீ எடுத்துக்க. ஆ இங்கண்டா. ஏம்மா போட்டியானா நான் போட்டேன்னு சொல்லு. என்ன உங்க அப்பா வந்து போட்டாரன்னா என்ன பேச்சு இதெல்லாம்?
என்ன தானே போட சொன்னீங்க, தெரியும்ல நான் போட்டுறது. அப்புறம் என்ன நீ போட்டியா யார் போட்டான்னு கேட்டேன்னா அப்புறம் யார் வந்து போடுவா?
ஓ பேச்செல்லாம் ஒரு இதாக தான் இருக்கு. என்ன டீ ஒரு வித்தியாசமா இருக்கு?
அதே காப்பி.
காஃபியா?
காப்பி தானே நீங்கள் கேட்டீங்க.
சரி மகா மாணிக்கம் போடுற மாதிரி இருக்கே. ஏலே நீ போட்டியா?
இல்லைம்மா, வளரு தான் போட்டுச்சு.
எப்பவும் நீ போட்டு தர மாதிரி இருக்கு, இவ போட்டான்னு சொல்ற. அப்படி ஒன்றும் வித்தியாசம் தெரியலையே.
ஜீனிக்கு பதிலாக உப்பை கொட்டியிருந்தேன்னா வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். காஃபி தூளை போட்டதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஐயோ என்னத்தையாவது பேசி கொள்றா இவ.
பேச வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேசாமல் சாப்பிடலாம், குடிக்கலாம்.
ஏம்மா பேசாம நில்லுங்கிட்டு காலைல டிப்பன் என்ன செய்யற?
டிப்பன்லாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது.
செய்ய முடியாதா?
நான் என்ன ஈயம் பாத்திரமா இது பண்ணுறேன் டிப்பன் செய்கிறதுக்கு?
ம்.
வளரு, அம்மா காலை சாப்பாடு என்ன செய்யறேன்னு கேட்குது.
சாப்பாடு செய்யணுமா? என்ன நேத்தன்னு கல்யாணம் முடிச்சது, மிச்சம் மீதி எதுவும் இல்லை, அது சாப்பிட வேண்டியதானே? பழைய சோறு இருந்தா?
வளரு, அம்மாக்கு சுகர் இருக்கு, அதனால் கொஞ்சம் சாப்பாடு டைமுக்கு டிஃபன் வெரைட்டி தான் கொடுக்கணும். சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு அது மாதிரி தான் செய்யணும். அம்மாவால் 3 வேளைக்கும் சாப்பாடு சாப்பிட முடியாது.
ஓ அப்படியா?
ஆமாம்.